அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது முழுக்க முழுக்க இலக்கண கருத்துக்கள் அமைந்த மாதிரி வினாத்தாள்ப வரி வரியாய் என்னும் தலைப்பிலான தொடர் பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் இந்த வினாத்தாள் அமைகின்றது. வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். சிந்தாமணி இலக்கண குறிப்பு தருக. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அம்மா எப்படி அம்மா? சிந்தாமணி பார்த்தீங்கன்னா சிந்தாதன் வரணும். அப்போ அந்த இடத்துல த என்கின்ற அந்த ஈரானது கெட்டு போயிற்று. கெட்டு போயிற்றுன்னா அழிந்து போயிற்று, இல்லாமல் போயிற்று, நீங்கியது என்று பொருள். அதே மாதிரி சிந்தா அப்படின்னா என்ன அர்த்தம்? எதிர்மறை பொருளை தருகின்றது. சிந்திய அப்படின்னா உடன்பாடு, சிந்தாத அப்படின்னா எதிர்மறை. அதே சமயத்துல மணி என்கின்ற பெயர் சொல்லை கொண்டு நிறைவடைவதனால் இந்த சொல் பெயரெச்சம். எனவே இதன் இலக்கண குறிப்பு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சரிங்களா? குளிர்காலம் முன்பனிக்காலம் ஆகிய பெரும்பொழுதுகள் எத்திணைக்கு உரியவை? குறிஞ்சி திணைக்கு உரியவை. அம்மா இது எப்படி அம்மா? அதாவது 5 நிலங்கள் இருக்கு இல்லையா, அதுல பெரும்பொழுதுகள் சிறுபொழுதுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும் குறிஞ்சிக்குரியது பார்த்தோம்னாக்கும் கும்மியா, அதாவது குறிஞ்சி முன்பனிக்காலம். சிறுபொழுது பார்த்தீங்கன்னா யாமம். அடுத்து முல்லை பார்த்தீங்கன்னா காமா, அதாவது கார்காலமும் மாலையும். அடுத்து குறிஞ்சி ஆயிட்டு முல்லை ஆயிட்டு. அடுத்து மருதம் 6 வை, 6 பெரும்பொழுதுகளும் உண்டு. அதே போல சிறுபொழுது பார்த்தீங்கன்னா வைகறை. அடுத்து நெய்தல் பார்த்தீங்கன்னாக்கும் 6 எல், 6 பெரும்பொழுதுகளும் எல் அப்படின்னு சொல்லி சொன்னா ஏற்பாடு அப்படிங்கிறது. அடுத்து பாலைத்திணைக்கு பார்த்தீங்கன்னாக்கும் ஈமு பி ந, ஈமு பி ந அப்படின்னாக்கா இளவேனிக்காலம், முதுவேனிக்காலம், பின்பனிக்காலம். இது பார்த்தீங்கன்னா நண்பகல். சரிங்களா? இது தனி பதிவு இருக்குங்க. இப்போ இது ரொம்ப எளிமையாக நினைவு வைத்துக்கொள். என்னுடைய தமிழ் ஆசிரியர் எனக்கு சொல்லிக் கொடுத்தார், அதனை உங்களுக்கு நான் தெரிவிக்கின்றேன். சரிங்களா? நம்முடைய பதிவுகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆசிரியரும் பெற்றோரும் சொல்லிக் கொடுத்த இலக்கணம் இலக்கியம் படி தான் அமைகின்றன. சரிங்களா? அடுத்ததாக மண்மலை, இதில் எவ்வகை புணர்ச்சி பயின்று வருகிறது? புணர்ச்சி அப்படின்னா ரெண்டு சொல்ல பிரிக்கணும். மண் கூட்டல் மலை பார்த்தீங்கன்னா எந்த வேறுபாடுமே இல்லை. எனவே இது இயல்பு புணர்ச்சி. அடுத்து செய்தாய், இத்தொடரில் அமைந்துள்ள விகுதி யாது? முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. அம்மா எப்படி அம்மா? செய்தாய் அப்ப முன்னால் இருப்பவனை கூறுவது, எனவே முன்னிலை. அதே போல செய்தாய் என்று ஒருவனை கூறுவது, எனவே ஒருமை. செய்தாய் என்பது வினை முடிந்தது, எனவே வினைமுற்று. இந்த சொல்லினுடைய இறுதியில் நிற்பதனால் இது விகுதி. சரிங்களா? முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி.
சரிங்களாப்பா? அடுத்து இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று கூறப்படும் அணிவகை யாது? உவமை அணி. அம்மா எப்படி அம்மா அந்த அற்றுன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? இதுதான் உவம உருவு, வெளிப்படையா வந்துருச்சு. எனவே அது உவமை அணி. சரிங்களாப்பா? கீழ்காணும் சொற்றொடர் வகையை கூறுக. தருவித்தேன். நல்லா பாருங்க, இந்த வி வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த வீனாலும் சரி பீன்னு வந்தாலும் சரி ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா பிறவினை தொடரை குறிக்கின்ற எழுத்துக்கள், அதாவது பொருளை தொடரினுடைய பொருளை மாற்றுகின்ற எழுத்துக்கள். அடுத்து எத்திணையில் கோட்டையை காத்தல் வேண்டி நடைபெறும் போர் நடைபெறும்? நொச்சி திணை. அதாவது நொச்சி வந்து உயினை வந்து கோட்டையை வளைப்பார்கள். நொச்சி என்ன செய்வார்கள்? உள்ளிருந்து கொண்டு தம்முடைய கோட்டையை காப்பாற்றுவார்கள். அதான் காத்தல் வேண்டி நடைபெறும். அடுத்து ஆயுத எழுத்து எந்த இடத்தில் பிறக்கிறது? தலை. அக் சொல்லி பாருங்க, அப்படியே தலையில போய் லாக் ஆகும். நெஞ்சு இரும்பு. குற்றியலுகர வகை கூறுக. மென்தொடர் குற்றியலுகரம். அம்மா எப்படி அம்மா? அந்த எழுத்துக்கு முன்னால பாருங்களேன், இந்த இன் வந்திருக்கு. அதே மாதிரி இங்க பூ இறுதி எழுத்துக்கு முன்னால பாருங்க, அது இம் வந்திருக்கு. எனவே மென் தொடர் குற்றியல் உகரம், அதாவது மெல்லின எழுத்தை தொடர்ந்து வந்த உகரம்னு அர்த்தம். இந்த குற்றியல் உகரம்லாம் எப்படி அம்மா கண்டுபிடிக்கிறது? இப்ப ஆறுமே இருக்குங்க. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா வன் தொடர், மென் தொடர், அடுத்து இடைத்தொடர், அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயுதத்தொடர், அடுத்து ரெண்டு இருக்கு, உயிர் தொடர் இருக்கு, நெடில் தொடர் இருக்கு இல்லைங்களா? இப்ப பார்த்தீங்கன்னா வன் தொடர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் உதாரணமா வண்டு, அது பார்த்தீங்கன்னாக்கா எப்போதுமே குற்றியல் உகரம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இறுதி எழுத்துக்கு முன்னால் இருக்க எழுத்தை வச்சுதான் இந்த வகை அமையுது. இந்த எழுத்துக்கு முன்னால் இருக்கிறது இன், எனவே இது என்ன எழுத்து? மெல்லின எழுத்து. எனவே இது மென் தொடர் குற்றியல் உகரம். இப்போ பந்து, அப்போ பார்த்தீங்கன்னா இந்து, அதுவும் அதே மாதிரி மெல்லின எழுத்து, எனவே அது சரிங்களா? இப்போ நம்ம வந்து வன்தொடர் குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வன்தொடர் வந்து இக்கு இதெல்லாம் வர்றது. இப்போ உதாரணமாக்கும் பாக்கு, அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடைசி எழுத்து இந்த கூ இருக்கு, அதுக்கு முன்னால் இருக்கின்ற எழுத்து இக்கு. அப்போ இது வல்லின எழுத்தை தொடர்ந்து வந்த உகரம், எனவே வன்தொடர் குற்றியல் உகரம். மென்தொடர் குற்றியல் உகரம் இப்போ பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இடைத்தொடர், இது பார்த்தீங்கன்னாக்கும் மார்பு. அப்போ அந்த இர் வந்து இடையின எழுத்து, அதே சமயத்தில் இந்த பூ வந்து உகரம். அப்போ இதுக்கு முன்னால் இருக்கின்ற எழுத்து, எனவே இடையின எழுத்து தொடர்ந்து வந்த உகரம், அப்போ இடைத்தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா எஃகு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த கூ வந்து உகரம் ஆயிடுச்சு, அதுக்கு முன்னால் இருக்கின்ற எழுத்து ஆயுத எழுத்து, எனவே ஆயுத எழுத்தை தொடர்ந்து வந்த உகரம், எனவே ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம், அது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வரகுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த எழுத்து பார்த்தீங்கன்னாக்கும் இந்த வரகு அப்படின்னா இந்த எழுத்து வந்து ரா இருக்கு, எனவே இது இடையின எழுத்து அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த ராவியை பிரிக்கலாம்ல, ஈர்க்குட்டல் ஆன்னு சொல்லி பிரிக்கலாம்.
இல்லைங்களா? அப்போ இந்த ஆன்ற எழுத்து தான் இந்த உகரத்துக்கு முன்னால் நிற்கிது. எனவே இது உயிர் தொடர் குற்றியல் உகரம். சரிங்களா? அடுத்து நெடில் தொடர் குற்றியல் உகரம். உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆடுன்னு இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் இருக்கின்ற எழுத்து உயிர் எழுத்து, நெடில் எழுத்து இருக்கு. அம்மா இதுவும் உயிர் எழுத்து தானே, இதுவும் உயிர் எழுத்து அம்மா, ரெண்டுமே உயிர் எழுத்து தான். ஆனால் குறிலா வந்ததுனால இது உயிர் தொடர் குற்றியல் உகரம், நெடிலா வந்ததுனால இது நெடில் தொடர் குற்றியல் உகரம். இது தம்ப குற்றியல் உகரம் நம்ம எளிமையா கண்டறிகிறது. அப்போ கடைசி எழுத்து என்னவோ அதுக்கு முன்னால் இருக்கின்ற எழுத்து கொண்டு தான் இந்த குற்றியல் உகரத்தினுடைய வகையானது அமைகின்றது. சரிங்களாப்பா? இப்போ அடுத்ததாக பொறுத்துக. 12, 13, 43, 96, 90. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் எண்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 12 இப்படித்தான் இருக்கும், 13 இதுதான், 43 இதுதான், 90 இதுதான். எனவே விடை நேராக அமைகின்றன. எனவே இ என்பது சரியான விடை. கத்தும் குயிலோசை தொடரில் அமைந்துள்ள வலு அமைதி யாது? கத்தும் இருக்கு, குயில் வந்து கூவும். ஆனா பாருங்க கத்தும் சொல்லிட்டார் பாரதியார். அவர் பெரியவர் தானே, எல்லோரும் அறிந்த ஒரு புகழ்மிக்க ஒரு ஆளுமை. எனவே அவர் வந்து ஒரு தவறான சொல் சொன்னது வந்து தவறு கிடையாது. அந்த தவறையும் நாம் ஏற்றுக்கொள்ளலாம். எனவே அது வந்து வலு அமைதின்னு சொல்லுவோம். இது மரபு சொல், இது அதனை மாறியதனால் மரபு வலு அமைதி. அடுத்ததாக யாப்பின் உறுப்புகள் எத்தனை? 6. என்னன்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை ஆகிய 6 யாப்பின் உறுப்புகள். நல்லா கவனிங்க. இந்த யாப்பின் உறுப்புகள்னு கேட்கலாம், சொல்லின் உறுப்புகள்னு கேட்கலாம். வினாவை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு மதிப்பெண்ணும் உங்களுடைய மதிப்பெண்கள் உங்கள் வாழ்வை நிர்ணயிக்கப் போகின்ற மதிப்பெண்கள், அதுதான் முக்கியமானது. மேல்கீழ் இதழ்கள் பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் யாவை? இப், இம். சொல்லி பாருங்க, ரெண்டு உதடும் ஒட்டும். எனவே இப், இம் ஆகியன. சரிங்களா? அடுத்ததாக காய்முன் நேர் பயின்று வரும் தலையின் பெயர் யாது? வெண்சீர் வெண்டலை. அம்மா இது எப்படி அம்மா சுருக்கமாக நினைவில் கொள்வது? ரொம்ப ரொம்ப எளிதுப்பா. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல இருக்கு நேரொன்று ஆசிரியர் தலை, அடுத்து நிறையொன்று ஆசிரியர் தலை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இயற்சீர் வெண்டலை. அதுக்கு அடுத்த வகை பார்த்தோமானால் வெண்சீர் வெண்டலை கலித்தலை. அதுக்கடுத்த வகை பார்த்தோமானால் ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. 3 2 2ன்னு. இப்போ இந்த 3 பார்த்தீங்கன்னாக்கோ 2 அசைகள்ல அமையக்கூடியது. அதாவது தேமா புளிமா. காய் முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், காய் வந்து பிரித்த அசை பிரித்தோம்னாக்க நேர்னு பிரியும். அதே மாதிரிக்கு கனின்னு சொல்லி பிரித்தோம்னாக்க நிறைன்னு பிரியும். அப்போ ஒரு சொல்லினுடைய இந்த கூட்டல் இருக்கு இல்லையா, இறுதியில நேரும் நேரும் வந்துச்சுன்னா அது நேரொன்று ஆசிரியர் தலை. நேரும் நேரும் ஒன்றி வந்ததால் நேரொன்று ஆசிரியர் தலை. அதே போன்று நிறையும் நிறையும் ஒன்றி வந்தால் அதன் பெயர் நிறையொன்று ஆசிரியர் தலை. முடிஞ்சு வச்சா 2 தலை. அடுத்து மூன்றாவது என்ன? இயற்சீர் வெண்டலை. அதாவது காய் முன் நிறையும், அதே போன்று விளமுன் நேரும். அப்போ ரெண்டு மாறுபட்டு வந்ததுன்னா அதன் பெயர் இயற்சீர் வெண்டலை. ஆக 3 சீர்கள் முடிஞ்சு. அடுத்து வெண்சீர் வெண்டலை. இது பார்த்தீங்கன்னாக்கும் 3 சீர்கள்ல அமையுது. அதாவது காய்ச்சீர்ல வர்றது. இது ரெண்டும் மாச்சீர், அதாவது தேமா புளிமா கருவிளம் கூவிளம் சொல்றது இந்த ரெண்டும் அதனுடைய மாறுபட்ட இதுதான் இந்த மூன்றாவது இயற்சீர் வெண்டலை. இது பார்த்தீங்கன்னா தேமாங்காய் புளிமாங்காய் கருவிளங்காய் கூவிளங்காய் 4 காய்ச்சீர்கள். அப்போ 3 சீர்கள் அமைவது. அப்போ காய்க்கு முன்னால நேர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ காய் என்ன அசை? நேரசை. இது நேரசை. எனவே ஒன்றி வந்தது. எனவே அது வெண்சீர் வெண்டலை. இப்போ இந்த காய்ச்சீருக்கு முன்னால நிறை வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அதன் பெயர் கலித்தளை. சரிங்களா? அடுத்தது ஒன்றிய வஞ்சித்தலை. இது காய்ச்சீர்னு சொல்லலாம். இது வந்து கனிச்சீர். இது என்ன செய்யும்? கனினா எப்படி பிரிப்போம்? அப்போ அது வந்து நிறைன்னு பிரிப்போம். அப்போ கனி முன்னால் நிறை வந்தால் ஒன்றிய வஞ்சித்தலை, கனி முன்னால் நேர் வந்தால் அதன் பெயர் ஒன்றாத வஞ்சித்தலை. இவ்வளவுதான்பா. இதுதான்பா 7 வகை தலைகள். சரிங்களா? நன்றாக நினைவு வைத்துக்கோங்க. இந்த ரெண்டும் வந்து மா விளம், இந்த ரெண்டும் வந்து காய், இந்த ரெண்டும் கனி. இவ்வளவுதான்பா. சரிங்களா? அடுத்து கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து பயின்று வருகின்ற அணி யாது? பிரிது மொழிதல் அணி. அம்மா அப்படின்னா என்ன அர்த்தமா? பிரிது மொழிதல் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு உவமையை மட்டும் கொடுத்துருவாங்க. அதன் மூலமா நம்மளா என்ன செய்யணும்? பொருளை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த மாதிரி நான் உனக்கு சொல்லிட்டேன், குறிப்பா சொல்லிட்டேன், இதுக்கு மேல உன்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கடல்ல வந்து நெடுந்தேர் வந்து அதாவது கடல்ல நெடுந்தேர் வந்து ஓடாது. அதே மாதிரி கடல்ல இது வந்து கடலில் பார்த்தோமானால் படகு வந்து போகும், அது வந்து தரையில ஓடாது. சரிங்களா? நாவாய் வந்து படகு வந்து நிலத்துல ஓடாது, கடல்ல ஓடாது தேர். இவ்வளவுதான். இதன் மூலமாக நம்ம என்ன செய்யணும்? ஓமை கொடுத்துட்டாங்க. பொருள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். யார் யார் எந்தெந்த இடத்துல இருந்தாங்கனாலும் அவங்களுடைய பலம் அதில் இருக்கும் அப்படிங்கிறது. இல்லை, அதன் மூலமாக பொருளை புரிந்து கொள்வதனால் இது பிரிது மொழிதல் அணி. அடுத்து நெறிப்படுத்தினார். இச்சொல்லின் பகுபத உறுப்பிலக்கணம் தருக. நெறிப்படுத்து இன் குடல் அர். நல்லா கவனிங்க. இது அம்மா இது எனக்கு பிரிக்கிற கஷ்டமா இருக்கும். ஒன்றும் இல்லை, நெறிப்படுத்தினார் சொல்லி பாருங்களேன், இறந்த காலம், அவ்வளவுதான். இன் இடைநிலை அழகா போட்டுடலாம். இந்த அர் இருக்கு, எனவே அர் விகுதி. எப்பயுமே பகுதி எப்படி இருக்கும்? ஏவல் பொருள்ல வரும், கட்டளை பொருள்ல வரும். நெறிப்படுத்து. சரிங்களா? அடுத்தது அரை லிட்டர் வாங்கு. இதில் பயின்று வரும் ஆகு பெயர் யாது? அரை லிட்டர்னு சொல்லியிருக்கு. எனவே அது முகத்தல் அளவை ஆகு பெயர்.
சரிங்களா? அம்மா இது எப்படி அம்மா? இப்போ இது பார்த்தீங்கன்னா எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல்னு இருக்கும். எண்ணல் அப்படின்னாக்கும் 1 2 3ன்னு சொல்லி சொல்றது. அடுத்து எடுத்தல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அதாவது 1 கிலோ 2 கிலோ எடை நிறுத்துறோம் இல்லையா, அது கிலோ கணக்கில் வர்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கும் முகத்தல் அப்படின்னு சொல்லி சொல்றது, அது வந்து லிட்டரில் வர்றது. லிட்டர் அப்படின்னு சொல்லி 1 லிட்டர் 2 லிட்டர் முகத்தல் தானே, தண்ணி முகந்து, பால் முகந்து, எண்ணெயை முகந்து அப்படின்னு தானே சொல்கிறோம், அதனால லிட்டர். அடுத்து நீட்டல்னு சொல்லணும்னாக்கும் 1 மீட்டர் 2 மீட்டர் அந்த மாதிரி. அதே மாதிரி உயரமான அகலமான இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் நீட்டல் அளவை. சரிங்கப்பா. அடுத்து செல்க, ஓடு, வாழிய. இச்சொற்களில் ஏவல் வினைமுற்று சொல் எது? ஏவல்னா என்ன அர்த்தம்? முன்னால் இருப்பவனை ஏவுவது, வேலை வாங்குறது. எனவே ஓடு என்பதுதான் ஏவல் வினைமுற்று சொல். அம்மா இந்த ரெண்டும் எங்கோல் வினைமுற்று சொல். செல்க, வாழியன்னு வந்திருக்கு பாருங்க, இல்லைங்களா? அடுத்து பேரூர், மூதூர் ஆகியன எத்திணையின் ஊர்கள்? மருதத்திணையின் ஊர்கள். இது ரொம்ப எளிமையா அழகா நம்ம படிக்கலாம். இது பேரூர் மூதூர்னாக்கும் வயல் சார்ந்த இடம், எனவே அது மருதம். கடல் சார்ந்த இடம் பட்டினம், பாக்கம்னு சொல்லுவோம். பாலையெல்லாம் வந்து குறும்புன்னு சொல்லுவாங்க, இல்லைங்களா? அடுத்து முல்லைன்னு சொல்லி சொன்னோம்னா பாடி, சேரி அப்படிங்கிறது, இல்லைங்களா? குறிஞ்சி நிலத்துக்கு வந்து சிறுகுடின்னு வரும். எல்லாமே அதான் நேற்றே நம்ம கடந்த பதிவில நம்ம பார்த்தோம். அந்த பெயரை வைத்தே வந்து அது என்ன நிலம் என்ன செயல்னு சொல்லி தெரிஞ்சுக்கிச்சுனாலே நம்ம திணையை அழகாக நம்ம கண்டுபிடித்து விடலாம். சரிங்களா? அடுத்தது பொறுத்துக. காகம், ஆந்தை, கிளி, கூகை. இந்த பக்கம் அலரும், பேசும், குழரும், கரையும். காகம் கரையும் 1, ஆந்தை அலரும் 2, கிளி பேசும் 3, கூகை குழரும் 4. அப்ப 4 3 4 1 2 3 என்று அமைகின்றது. சரிங்களா? துடைத்து இச்சொல்லில் காணப்படும் வாய்பாடு யாது? பிறப்பு. அம்மா எப்படி அம்மா இந்த தூண் முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா, எனவே பிறப்பு. அதே சமயம் குறில் நெடில் ஒற்று, குறில் நெடில் ஒற்று மலர், எனவே மலர்வு, அதாவது நிறைவு என்னும் வாய்பாடு முடிஞ்சது. இதுவும் பாருங்க குறில் இணை ஒற்று, இல்லைங்களா? எனவே இது நிறைவு என்னும் வாய்பாட்டில் முடிவடைகின்றது. தான் விடை அறிந்திருந்தும் அது பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுகின்ற வினாவின் வகை அறிவினா. சரிங்கப்ப. அடுத்து இலக்கண குறிப்பு தருக. வில், வாழ் ரெண்டு இருக்கு பாருங்க, ரெண்டு பெயர் சொற்கள் இருக்கு. இடையில பாருங்க உம் மறைஞ்சு வந்திருக்கு, இங்கேயும் உம் மறைஞ்சு வந்திருக்கு. எனவே உம்மை தொகை. சரிங்களா? வில்லும் வாளும், எனவே அது உம்மை தொகை. அடுத்ததாக சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்கின்ற பண்புருவு தொக்கி வருவதன் பெயர் இரு பெயரொட்டு பண்பு தொகை. சித்திரை மாதம், சித்திரை திங்கள், அந்த மாதிரி வருவதெல்லாம். ஆழத்து மேல குவள, குளத்து உள்ள வாலின் நெடியோ குரங்கு, எவ்வகை பொருள்கோள். அந்த சொற்களை கொண்டு நம்ம பொருள் கூட்ட வேண்டும். எனவே இது கொண்டு கூட்டு பொருள்கோள் ஆகும். அதாவது ஆழத்து மேல குரங்கு, அதாவது வாலின் நெடிய குரங்கு, குளத்துக்குள்ள இருக்கு குவளைப்பூ.
அப்ப சொற்களை என்ன செய்றோம்? நம்ம பொருளுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு கூட்டிக் கொள்கின்றோம். எனவே இது கொண்டு கூட்டு பொருள்கோள். சரிங்களாப்பா? அப்ப இந்த பதிவில் இலக்கணம் பற்றி மட்டும் நம்ம பார்த்தோம்ப்பா. இதே மாதிரி தான் இலக்கணம் குறித்த வினாத்தாள்கள் அடுத்தடுத்து வர இருக்கின்றனப்பா. அதே சமயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இரண்டு விஷயங்கள். வரி வரியா என்கின்ற தலைப்பில் நாம் பார்த்து வருகின்றோம். 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை இலக்கணம் ஒரு வரி விடாம தொடர்ந்து அப்படியே ஒவ்வொரு கருத்தும் வினாவாக அமைகின்ற வினாத்தாள்கள் அமைகின்றன. சரிங்களா? அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா மிக முக்கியமானது கான்செப்ட். இதற்கு இதுதான் விடை அப்படிங்கிற அமைப்புல நம்ம படிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யலாம், MCQ மாதிரி நம்ம அடுத்தடுத்து வருகின்ற வினாத்தாள்களை பார்க்கலாம். முதல்ல கான்செப்டை நம்ம முடிப்போம். சரிங்களா? இப்போ இந்த பொருள்கோள், இலக்கண குறிப்பு, தொடர்பான அணி, தொடர்பான பதிவுகள், எளிமையாக அறிவதற்குரிய வினாக்கள், அதற்குரிய பதிவுகள் இருக்கின்றனப்ப இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.